Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆமீன். யார் எனக்கு உதவி செய்வாங்க? இந்த உதவியை யாரிடத்துல கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கீங்களா? ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு தேவையா இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துல ஒரு உதவி செய்தால் நல்லா இருக்குமேனு நினைக்கிறீங்களா? உங்க தேவைகள் ரொம்ப பெருசா இருக்குதா? கல்யாண தேவை, படிப்புக்கான தேவை, வீட்டுக்கான தேவை, நான் யார்கிட்ட கேட்கறது, யார் எனக்கு உதவி செய்வா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும். அவர் உங்களை கவனிக்கிற தேவன், உங்களுக்கு உதவி செய்கிற தேவன். அவர் உங்களுக்காக இருக்கும்போது நீங்க ஏன் கலங்கணும்? அவர் யாரை கொண்டாவது செய்வாரு. உங்க ஃப்ரெண்டை கொண்டு செய்யணும்னாலும் செய்ய வைப்பாரு, உங்க ரிலேட்டிவை கொண்டு செய்யணும்னாலும் அவர் செய்ய வைப்பாரு, இல்லை ஏதோ ஒரு நபரை கொண்டு செய்யணும்னாலும் அவர் செய்ய வைப்பாரு. மனிதர்களை அவர் பயன்படுத்துவார். ஆனா ஒத்தாசை அவரிடத்துல இருந்து மட்டும்தான் வரும். அவர் நமக்காக மனிதர்களை பயன்படுத்துவார், சூழ்நிலைகளையும் பயன்படுத்துவார், எதையும் பயன்படுத்துவார். ஆனா நிச்சயமா ஒத்தாசை வரும். விசுவாசிக்கிறீங்கல்ல? சரி, இப்ப எந்த காரியத்துல உங்களுக்கு ஒத்தாசை தேவை, உதவி தேவைன்னு தவிச்சிட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்துல ஆண்டவரிடத்துல இருந்து உங்களுக்கு உதவி வரும். நீங்க விசுவாசத்தோட எனக்கு ஒத்தாசை வரும்னு அறிக்கையிடுங்களேன். தன்னையே பலியா சிலுவையில கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாரா? உங்க தேவையை சந்திக்க மாட்டாரா? உங்க பிரச்சனையை மாற்றி ஒரு வழியை உண்டாக்க மாட்டாரா? அப்புறம் ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? நீங்க அவரை மட்டும் நோக்கி பாருங்க. கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும்னு விசுவாசிங்க. விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. நிச்சயமா ஆண்டவரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு உதவி கண்டிப்பா வரும். ஆமீன். God bless you.